வணக்கம் நேயர்களே, இணைந்திருக்கின்றோம் உங்கள் விருப்பம் என்ற நிகழ்வினூடாக. இன்றைய தினமும் தலைநகர் கொழும்பில் அமைய பெற்றிருக்கின்ற வெள்ளவத்தை என்ற இடத்திலிருந்து தான் இன்றைக்கும் வந்து நிகழ்ச்சி ஆரம்பிக்க போகின்றது. இன்றைக்கு வந்து எப்படிப்பட்ட இடங்களை நாங்கள் உங்களுக்கு காட்டப்போறோம், எப்படியான மனிதர்களை சந்திக்க போறோம் அப்படின்றத வந்து இன்றைக்கு வந்து காணொலி மூலமாக காட்டப்போறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள செல்லலாம். நிகழ்ச்சியோடு எங்களோட சோமசுந்தரம் என்ற ஐயா ஒருவர் இணைந்து கொண்டிருக்கின்றார். இவர் ஒரு வியாபார தொழிலை மேற்கொள்வராக காணப்படுகின்றார். இவரது தொழில் நடவடிக்கைகள் எவ்வாறு காணப்படுகின்றன, இவர் எத்தனை வருடமாக இந்த வியாபார நடவடிக்கைகளில் ஈடுபடுகிறார் என்பது பற்றி அவரிடமே கேட்டு தெரிந்து கொள்ளலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா. அதாவது நான் வியாபார தொழில் வந்து 40 வருஷமாக செய்கிறேன். ஒரு நாள் இல்லை, 40 வருஷம் நான் பிஸ்னஸை பொறுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். என்னை பொறுத்தவரை நஷ்டம்னு சொல்கிறதுக்கோ எந்த ஒரு இதாக சொல்கிறதுக்கோ கிடையாது. நமக்கு ரொம்பவே நல்லா இருக்குது.
எத்தனை வயசு இப்ப உங்களுக்கு?
எனக்கு வயது 64 ஆகுது.
40 வருஷத்துலயும் வந்து எப்படிப்பட்ட மனிதர்களை வந்து சந்திச்சிருப்பீங்க?
நிறையா பொதுவாக இருக்க போனால் ஒரு கெட்டவனையும் சந்திப்போம், நல்லவனையும் சந்திப்போம், ஒரு கொலகாரனையும் சந்திப்போம், எல்லாத்தையும் சந்திப்போம். அவங்க அவ்வளோ பெரிய சமாளித்து போகிறது நம்மளுக்கு திறமை. அந்த அவங்களுக்கு தகுந்த மாதிரி நடிக்கணும். ஒரு குடிக்காரங்கிட்ட எப்படி நடித்து காட்டணும், அந்த மாதிரி நடித்து காட்டணும். ஒரு நல்லவங்ககிட்ட எப்படி நடிச்சு காட்டணும், அவங்ககிட்ட நடிச்சு காட்டணும். அந்த மாதிரி நம்மளுடைய கொள்கையை பொறுத்து, குணத்தை பொறுத்து கொண்டு போகிற அளவுக்கு நம்மளுடைய.
நீங்க சொந்த இடம் இங்க தானா? எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
எனக்கு 3 பிள்ளை எல்லாமே நல்லா இருக்காங்க, ஒன்றும் குறை இல்லை. அத்தை கடை அவர் தான் நல்லா இருக்காங்க, நல்லா.
வைஃப் எல்லாம் நல்லா இருக்காங்க. சரி, நீங்க வந்து இப்ப இந்த 40 வருஷத்துல வந்து இப்ப சொன்னீங்க வந்து ஒவ்வொரு மனிதர்களை ஒவ்வொரு விதமா சந்திச்சுட்டு வாரீங்க அப்படின்னு சொல்லி வாங்க அப்படின்னு சொல்லி.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ புரிஞ்சுக்கிறேன்னு சொன்னால் ஒருத்தர் ஒரு இந்த பொருளை வாங்குற போது இந்த பொருள் எடுக்கிறதுல இருந்து அவங்கள செஞ்சுட்டு இந்த பொருள் எடுக்கிறவன் வந்து ஒருத்தன் ஒரு முக்கியம் அந்த கணக்கை கேட்காம எடுத்தானா அவன் நல்லவன் கிடையாது. ஜப்பனீஸை பொறுத்தளவில் பாருங்க, அது விலையை கேட்டு அது புறத்தும் ஓகேன புறத்தும் அந்த பொருள் போடுவாங்க. இதுக்கு அவங்களுக்கு கெட்ட சொல்லிடுமா?
இல்ல,
அவன் காரணம் என்ன, நானே ஏற்றினார். இது சில பேர் இருப்பான், கிராமம் போடுறவனா இருந்து அதை அள்ளி பேக்கில் போட்டுட்டு சரிங்க எனக்கு முதல்ல காசை கொடுப்பான், மறுபடியும் எனக்கு அதுக்கு சேர்த்து வளர்ச்சிட்டு போவான். அவனை எப்படி ஆகுங்களோ அந்த பீரியட்லேயே நம்ம கணக்கறிஞ்சுக்கணும். ஒருத்தன் பழகுற போதே அவனை பொறுத்து நம்ம அறிஞ்சிக்க வேண்டிய நம்ம திறமை. அவனை பின்ன குறை பேசுறது மகா தவறு. பேச மூஞ்சிக்கு சொல்லி அனுப்பிடணும். இருக்கு இல்லை உண்டு போயிட்டு வந்துட்டு அனுப்பிவிட்டுலாம். நம்ம பயணத்தை வந்து அவனை பின்காட்டி பேசுறது வந்து மகா தவறான விஷயம்.
ஒரு துணிவுகரமான ஆட்களை வந்து இப்ப வந்து காணப்படுறாங்க இல்ல நிறைய இளைஞர்கள் வந்து. இப்ப உங்களோட காலத்துக்கும் இப்பத்தே இருக்கிற இந்த ஜெனரேஷன்ஸுக்கும் வந்து என்ன சொல்ல வாரீங்க?
சிட்டிசன் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி தான் போகணும். இன்றைக்கு அன்றைக்கு எங்கள் காலத்தில் வந்து பொதுவாக எடுத்துக்க போனால் இந்த இனிப்போம் கூட இல்லாமல் வாழ்ந்த காலம். இன்றைக்கு எல்லாம் இருக்கு. அதாவது இந்த போகிறவங்களுக்கு இப்போ பதில் சொல்லி அனுப்பணும். அந்த மாதிரி சமாளிச்சிக்கக்கூடிய திறமை இருந்தால் எல்லாம் ஓட்டுறோம். இங்கே வர்றது இங்கே பார்க்காத அந்த இடத்துல. அப்படி இருந்தாலும் அவங்க அவ்வளோக்கு சமாளிச்சுட்டு போக ஒரு கெட்டிக்காரதனமாக தான் இருக்கணுங்கிற நம்ம
நிறைய வாடிக்கையாளர்கள் வரும்போதே அவங்க நிறைய தவறுகள் குளறுபடிகள் இந்த இதுல செய்திருப்பாங்க. அதுல அதை பொருட்படுத்த
அதை நம்ம பொருட்படுத்தக்கூடாது. அது பொருட்படுத்தக்கூடாதுன்னா சகஜம். அது வந்து மக்கள் வந்து நல்லதும் செய்யும் கெட்டதும் செய்யும், அதை நம்ம பொருட்படுத்தி பேசக்கூடாது. ஏன்னு சொன்னால் அவன் தவறு என்னன்னு சொன்னால் இன்றைக்கு நல்லவன் இருப்பான், கெட்டவனும் இருப்பான். அவளையும் உணர்ந்து போகிறது தான் மனிதன் இருந்தாங்க.
நீங்க ஒரு தந்தையரா இருக்கிறீங்க, என்ன அனுபவத்தை வந்து உங்களோட பிள்ளைகளுக்கு கொடுத்திருக்கீங்க ஒரு தந்தையா இருந்து?
செய்ய வேண்டிய சகஜமும் செஞ்சிருக்கேன், ஒன்றும் குறையா வச்சுக்கல.
அதே நேரத்தில் அவங்களும் என்ன இன்றைக்கு உடுக்கிற உடுப்பு வந்து தகப்பனை அந்த அளவு மதிப்பாக வச்சிருக்கிறாங்க. நான் குழப்பமா இந்த மாதிரி உடுத்திக்கிட்டு இருக்கேன்னா உடுப்பு அனுப்புறதுக்கு மக இருக்கு, பணம் கொடுக்கறதுக்கு மக இருக்கு, பார்க்குறாரு மகன், சாப்பிட கொடுக்குறாரு மகன், சும்மா இருக்கிறதுக்காக தான் இதை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ எனக்கு உழைக்கணுங்கிறது தேவையில்லை. இப்போ போனால் கூட என்னை எடுத்து வைக்கிறதுக்கு அழகாக பிள்ளைங்க இருக்கு.
உங்களோட விடாமுயற்சியால நீங்க இந்த உழைப்பை செய்து கொண்டிருக்கீங்க. அதான் உண்மை.
இது நான் எனக்கு சாவு ஒரு செய்யணும், ஒருத்தர் போய் கையேந்தக்கூடாதுன்னு என்னோட கொள்கை அது.
தன் கையே தனக்கு உதவி என்று செஞ்சு கொள்ளுங்க.
ஆமாம், அடுத்தவங்க சொத்துல சாப்பிட நான் விருப்பப்பட மாட்டேன்.
அதாவது தன் கையே தனக்கு உதவி என்ற ரீதியில் வந்து விடாமுயற்சியாக இவர் இந்த வியாபார தொழிலை செய்து வருகின்றார். இவரது வியாபாரம் மென்மேலும் வளர வாழ்த்துக்கள் ஐயா. நிகழ்ச்சியோடு இணைந்திருந்தமைக்கு நன்றி. இப்ப நிகழ்ச்சியோட ஒரு பாடல் ஒன்று இருக்கு, பாடலை பார்த்து நிகழ்ச்சிக்குள்ள இணைந்து கொள்ளலாம்.
வணக்கம், மகேஸ்வரன்.
பேர் என்ன கூட? ஓகே, எத்தனை வயது உங்களுக்கு?
எனக்கு 63.
63. சொந்த இடம் இங்கானா?
சொந்த இடம் நான் கண்டி.
கண்டி. கண்டில இருந்து இங்க எவ்வளவு காலமா வந்து இந்த தொழிலை செய்துட்டு வரீங்க?
இங்கே 4 வருஷமா வந்து வேலை செய்கிறேன். வந்து வேலை செய்கிறது.
ஓகே, எத்தனை மணிக்கு வந்து எத்தனை மணிக்கு?
காலையில் 9 மணிக்கு வந்து பின்னேரம் 7 மணி ஆகும்.
இது சொந்த கடையா உங்களோட இல்ல?
இல்லை, இப்போ சொந்த கடை எந்த இல்லை, அது நான் வேலைக்கு நிற்கிறேன்.
ம்.
இப்போ
ஒவ்வொரு ஃப்ரேமும் என்ன விலைகளின் அடிப்படையில கொடுப்பீங்க?
அப்படி இந்த ஒரு சைஸுகள் இருக்கு, அந்த சைஸு படி தான் விலை நாங்கள் சொல்கிறது.
ஆ. ம்.
இந்த 450 முதல் இப்போ 2000 ரூபா வரைக்கும் அப்படி அந்த ஃப்ரேம்களும் இருக்குது வித்தியாசமாக.
ஆ.
ஒரு சின்ன ஃப்ரேம் கொஞ்சம் விலை கூட ஃப்ரேம், அப்படி ஒவ்வொரு விலைக்கு கொடுப்போம்.
ஆ. சரி, அப்ப நீங்க உங்களுக்கு லீவ் எல்லாம் இல்லையா? வீட்டப்ப எல்லாம் போவீங்க,
லீவு தேவைண்டா நான் லீவை எடுத்துக்கொள்ளும். அது பிறகு
எடுத்துக்கொள்வீங்க. அப்ப நீங்க கண்டியில இந்த தொழிலை செய்ய முடியாம இங்க செய்யறதுக்கு காரணம்?
இல்லை, நான் இங்கே எனக்கு கொழும்புல இருக்கிறதுக்கு விருப்பம்.
விருப்பம். இங்க எங்க தங்கி இருக்கிறீங்க?
அதனால தங்கியிருக்கேன் நான் கம்பெனி வீதியில்.
பிள்ளைகள் யாராவது இருக்கா உங்களுக்கு?
பிள்ளைகள் இருக்காங்க, அங்கே போர்டிங் தான் இருக்காங்க.
நீங்க இன்றைக்கு உங்களோட வியாபாரம் எப்படி இருக்கு இங்க?
இப்போ தான் கடை திறந்தோம்.
ம்
இனி ஒவ்வொரு படங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் செய்வோம்.
ம்
வேலையில் வியாபாரங்கள் இருக்குது. இனி பழமை போல வியாபாரம் அப்படி நடக்கும்னு ஒரு நம்பிக்கை. ஓ, இதில் இந்த ஃப்ரேம் இருக்க தானே. ஓ, இது அந்த நீட்டு தான் வச்சுருக்கோம். அதை அந்த மிஷினில் வெட்டுறது. வெட்டி இப்போ ஒரு குறிப்பிட்ட சைஸ் ஒன்று படம் தேவைண்டா அந்த அளவுக்கு வெட்டிட்டு இந்த ஃப்ரேம் அந்த இன்னொரு மிஷின் இருக்குது, அதில் வச்சு ஜாயின் செட் பண்ணிட்டு கண்ணாடி வெட்டி போட்டு இந்த ஆர்ட் போர்டு வெட்டி அதில் வச்சு ஸ்டாண்டு தேவைண்டா கொழுவுறதுக்கும் போட்டு விதமாக அந்த ஒரு புதுசாக ஃப்ரேம்ஸ் அப்படி இப்படி செய்கிறாங்க தானே, அது கேட்டு வருவாங்க.
செக் பண்ணுவீங்க.
சில பேர் செய்தும் கொண்டு வருவாங்க. நானும் செய்துவேன். இது இப்போ வந்து முன்ன வந்து பலகையில் செய்தது தானே, இப்பெல்லாம் ஃபைபர் ஃப்ரேம் தான்.
ம்
இதுதான் கூடுதலாக அப்படி மக்கள் விரும்புகிறாங்க.
அப்ப நீங்க 4 வருஷத்துக்கு முதல்ல இந்த தொழில்ல ஈடுபட்டீங்க, இதேதானா?
ஓ, இதே தான். ஓ, அப்போ என்ன இந்த பலகையில் உள்ள ஃப்ரேம் தான். அந்த இப்போ வந்து ஃபைபர் ஃப்ரேம் தானே இந்த இதுகள்.
ஓகே. என்னென்ன விலைகள் அடிப்படையில் இதை கொடுப்பீங்க நீங்க?
அப்படி இப்போ இந்த சைஸ் இருக்குது தானே, இது வந்து 10-12 வந்து சைஸ்.
ஓ ம்
இது வந்து 1300 ரூபா கொடுப்போம்.
ம்
இதோட பெரிய ஃப்ரேம் போட்டால் அப்படியே 1500, அரேஞ்சு போட்டால் அதோட கொஞ்சம் குறை.
இந்த நிகழ்ச்சியினூடாக எங்களோடு மனோகரன் என்ற ஒரு அண்ணா அணிந்து கொண்டிருக்கின்றார். அவர் எங்கள்கிட்ட எப்படியான கருத்துக்களை முன்வைக்க போறார் என்று சொல்லி அவற்றை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். வணக்கம் மனோகரன் அண்ணா. 21. நீங்க எவ்வளவு காலம் வந்து இந்த தொழில் செய்து வாரீங்க?
நாங்கள் வந்து 3 வருஷமாக இங்கே இருக்கோம்.
3 வருஷமா. என்னென்ன அனுபவத்தை எடுத்துக்கொண்டீங்க இந்த தொழில்ல?
இந்த அனுபவம்னா அந்த கடை தொழிலே நம்ம
இது சொந்த இடம் இங்க அண்ணா? நீங்க
ஓ சொந்த இடம் இல்லை, நான் சொந்த இடம் போண்டுதான்.
அங்கிருந்து 3 வருஷமா இங்கதான் செய்யறீங்க.
3 வருஷம் இங்கே தான் இருக்கேன்.
எங்க தங்கி இருக்கீங்க நீங்க?
பின்னால் தான் வீடு.
சொந்த வீடே இங்கதான் வந்துட்டீங்களா ஃபேமிலியோட, இல்ல வாடகை இருப்பீங்க?
இல்லை இல்லை, இங்கெல்லாம் வாடகை தான்.
அப்ப அங்க லீவுல எப்ப போவீங்க?
நம்ம தீபாவளிக்கு தான் போகிறது.
சரி, இப்ப வந்து நார்மலாவே உங்களோட வாழ்க்கையில மன்னிச்சிருவேன் மறக்க மாட்டேன்னு சொல்ற ஒரு சந்தர்ப்பம் இருக்கும் இல்ல, அந்த சந்தர்ப்பம் பற்றி சொல்ல முடியுமா? மன்னிச்சிருவீங்க மறக்க மாட்டீங்க அப்படின்னு சொன்னா எது மறக்க மாட்டேன் அப்படின்னா?
மன்னிச்சிடுவேன் மறக்க மாட்டேன், மன்னிச்சிடுவேன் மறக்க மாட்டேன்னு சொல்லியிருந்தா யாரும் அப்படி ஒரு எதுவும் தவறுன்னு செஞ்சதில்லை யாரும்.
ம்
ஆனால் இப்படி எதுவும் சமைச்சது
அப்படி இல்லை. சரி, உங்களுக்கு உங்களோட லைஃப்ல யாரு பிடிக்கும்? உங்களுக்கு
எங்களுடைய வீட்டில் எல்லாத்தையும் பிடிக்கும் லைஃப்பில்.
எல்லாத்தையும் பிடிக்கும். சரி, எல்லாத்தையும் பிடிக்கும் போதே எனக்கு ஒரு ஞாபகம் வருது. இப்ப வந்து இந்த தந்தையர் தினம் முடிஞ்சு இல்லையா, உங்களோட தந்தைக்காக வந்து என்ன சொல்ல வாரீங்க தந்தையர் தினம்?
ஓ எங்களோட அம்மாவை மிஸ் பண்ண ரொம்ப பிடிக்கும்.
போகலாம், போய் பார்க்கலாம் போனது.
போகலாமா போயிட்டு இப்பத்தி வர இளைஞர்களுக்கு வந்து என்ன சொல்ல வாரீங்க?
இப்போ இருக்கிற இளைஞர் வந்து எங்களுக்கு இப்போ இந்த மாதிரி கஷ்டப்படாமல் நம்ம படிச்சாங்கன்னா இந்த மாதிரி தொழில்.
சரி, உங்களோட வாழ்க்கையில ஒரு ரஷ்யான சந்தர்ப்பம் என்று சொன்னா எதை சொல்லுவீங்க?
பட் லவ்லாம் ஃபீலிங் தான் இல்லை இப்போ அதெல்லாம் இல்லை.
இப்ப இல்ல, விட்டுட்டு போயிட்டாங்கன்னு.
அதில் இந்த ஸ்கூல் காலத்தோடு முடிஞ்சு.
உங்களுக்கு பிடிச்சவங்களுக்காக ஒரு பாட்டு டெடிகேட் பண்ணணும்னா என்ன பாட்டு டெடிகேட் பண்ணுவீங்க நிகழ்ச்சி மூலமா?
என்னை விட்டு உயிர் போவது நான் போக மாட்டேன்.
ஓகே, அந்த அழகான இப்ப வந்து நிகழ்ச்சியை முடிச்சுக்கொள்ற நேரம் வந்துட்டு இது போன்ற மற்றொரு நிகழ்ச்சியினூடாக மற்றொரு மனிதர்களினூடாக சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஒளிப்பதிவாளர் ரவீன் பிரசாத்துடன் ஹனுஷியா. வணக்கம்.